வீட்டில் முக்கியமான மளிகை சாமான்லாம் காலி ஆயிடுச்சுன்னு ஹஸ்பண்ட்ட பேசிட்டு இருக்கும்போது, சரிவா நீ கடைக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு கூப்பிட்டாங்க. நான் அதெல்லாம் இல்லை, நான் ஒரு பிட்டு பேப்பரை கொடுக்குறேன், நீங்கள் மளிகை கடைக்கு போயிட்டு அந்த பேப்பரில் உள்ள பொருளை மட்டும் காப்பி பேஸ்ட் பண்ணி ட்ராலிக்குள்ளே போட்டு பில்லை பே பண்ணிட்டு வந்துருங்க அப்படின்னு சொன்னேன். ஏன் வரலன்னு சொல்கிற அப்படின்னு ஒரு ரீசன் கேட்டதுக்கு நான் சொன்னேன், உங்களுக்கு தெரியாதா, இந்த ஊருக்கு வந்து நம்ம ஒம்பது வருஷம் ஆகுது, நம்ம ஊரில் வாங்குற பொருள் மாதிரியா எடுத்ததெல்லாம் வந்து ஓரளவுக்கு கம்மியாக எடுத்துட முடியும். எந்த பொருளை எடுத்தாலும் ஒரு சின்ன ஒரு ஸ்நாக்ஸையோ இல்லை வாழைப்பழத்தையோ எடுத்தா கூட அஞ்சு ரியாலுக்கு கம்மியாக வாங்க முடிய மாட்டுது. இப்போ நான் எடுத்து வச்சிட்டு இருக்கேன் பார்த்தீங்களா, இந்த பொருள்லாம் வந்து எண்பது ரியால் ஆச்சு. நான் கூட வந்தால் கூட எண்பது ரியால் ஆகும், அதை எதுக்கு போட்டுட்டு அப்படின்னு தான் ஸ்கிப் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னேன். வெளிநாட்டில் சம்பளம் அதிகம்னு சொல்லுவாங்க, இங்கே இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் ஒரு ஸ்நாக்ஸோட விலை கூட வந்து அஞ்சு ரியாலுக்கு கம்மியாலாம் வாங்க முடியாது அப்படின்னு. ஆனால் நம்ம ஊரில் ஒரு டீ பிஸ்கெட்டு குடும்பத்தோடு உட்காந்து சாப்பிட்டாலும் அது ஒரு சந்தோஷம்தான். எங்கள் வீட்டு கிச்சனோட செலவுக்கு அதெல்லாம் சொன்னேன் அப்படி என்ன மயக்கம் போட்டே விழுந்துருவீங்க. இது ரதியுடன் கதைப்போமா எபிசோடு ஒன்று. பிடிச்சிருந்தா Rathi Veedu சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பை.